அவங்க எனக்கு பதக்கங்கள் கொடுக்கல, இருந்தாலும் மக்கள்கிட்ட இருந்து எனக்கு கிடைக்கிற அன்பும் மரியாதையும் ஆயிரம் பதக்கங்களை விட அதிகமான சந்தோஷத்தை கொடுக்குது. ஹரியானா மாநிலம் பத்லியில் நடந்த பேரணியில் மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் உருக்கமான பேட்டி. கலைஞரோட கைவண்ணத்தில் வந்த பராசக்தி திரைப்படத்தில் ஒரு வசனம் வரும். சிவாஜி கணேசன் கையில் ஒரு ஒரு ரூபா காயினை வச்சுக்கிட்டு சக்ஸஸ் சக்ஸஸ்ன்னு சொல்லுவார். அதே மாதிரி இன்னைக்கு நூறு ரூபாய் காயினை மத்திய அரசு வெளியிட்டிருக்கு. அதில் கலைஞரோட முகத்தை பொறிச்சு அவருக்கு பெருமை சேர்த்திருக்கு. இது சமூக நீதிக்கு கிடைத்த வெற்றி, திராவிடத்துக்கு கிடைத்த வெற்றி, மதவாத சக்திகளுக்கு எதிரான வெற்றி அப்படின்னு சத்யராஜ் அவர்கள் கலைஞருக்கு புகழாரம் சூட்டுகிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த நாணய வெளியீட்டுக்கு முழுமையான தகுதி உடையவர் கலைஞர் என்றும் கூறியுள்ளார். கொடைக்கானலில் விஸ்வரூபம் எடுத்த போதைக்காளான் சர்ச்சை, ஒரே நாளில் பதினாறு பேர் சிக்கினர். கொடைக்கானலில் ரொம்ப நாளாகவே இந்த போதை காளான்லாம் விற்பனை பண்ணுறாங்க அப்படின்றதுக்காகவே நிறைய டூரிஸ்டர்ஸ்லாம் வராங்க. அவங்கள வந்து இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாக்க சில பேர் முயற்சி பண்ணுறாங்க. இது தொடர்பாக ஒரு பதினாறு பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஐம்பது கஞ்சா வியாபாரிகளையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது தொடர்பாக யார் சோஷியல் மீடியாவில் போதை காளான் குறித்த டீட்டெயில்ஸை அப்லோட் பண்ணாலும் அந்த அக்கௌண்ட்டை ஹேக் பண்ணிவிடுவாங்க, அந்த நபர்களையும் அரெஸ்ட் பண்ணிவிடுவாங்க. இதை ஒரு எச்சரிக்கையாகவே காவல்துறை அறிவிச்சிருக்காங்க. கலைஞர் ஓர் உயர்ந்த ஆளுமை, பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம். முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள் கலை, இலக்கியம் இந்த மாதிரி விஷயங்களில் திறமையானவராக இருந்ததுனால்தான் மக்கள் அவரை வந்து பல சகாப்தங்களாக தொடர்ந்து ஆதரிச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட உன்னத தலைவர் இந்தியாவிற்கே பெருமை அப்படின்னு பிரதமர் மோடி அவர்கள் பேட்டி கொடுத்திருக்காரு. பிறப்பு சான்றிதழ் வாங்க சென்றவருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. பிறந்து நாலே நாளான இரட்டை குழந்தைகளுக்கு பிறப்பு சான்றிதழ் வாங்குற நேரத்தில் இஸ்ரேல் நடத்தின வான்வழி தாக்குதலில் அவரோட குழந்தைகள், மனைவி, மாமியார்னு அவரோட குடும்பமே அழிஞ்சிருக்கு. தன்னோட மொத்த குடும்பத்தையும் இழந்த அந்த முகமது அபுலோட அழுகையை பார்த்து மொத்த ஹாஸ்பிட்டலில் இருந்தவங்களே கலங்கி போயிட்டாங்க. இப்படி ஒரு நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. கலைஞர் முகம் பொறித்த நாணயம் வெளியீடு, மத்திய அரசுக்கு முதல்வர் ஸ்டாலின் நன்றி.